ஐயா வணக்கம். இந்த புர்கா போடுறாங்களே பெண்கள், அவங்க பெண்கள் மட்டும்தான் போடுறாங்க, அதில் வந்து வேறுபடுறாங்க. ஆண்கள் ஏன் அது மாதிரி போடலை? அவங்க முஸ்லீம்ன்றதுக்கு என்ன அடையாளம் இருக்குது? அவங்களுக்கு அடையாளம் இருக்குது இல்லையா? ஈரான் ஃபில்மு ஒரு நிமிஷம் படம் தான். ஒரு பெண்ணு போய் பீரோவோட முன்னாடி நின்றுக்கின்னு அவளுக்கு விருப்பம் உள்ள இடையெல்லாம் போட்டுக்கிறா. போட்டுக்கின்னு வெளியில் வரும்போது அந்த புர்கா போட்டுன்னு வராங்க. இது என்ன நியாயம்? இஸ்லாமில் இது மாதிரி இருக்கா?
ஐயா அவங்க வந்து நல்ல ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பெண்களெல்லாம் ஃபர்தா போடுறாங்க, நீங்கள் முஸ்லீம் ஆண்கள் நீங்களும் ஒரு ஃபர்தா போட வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ஃபர்தா போட்டோன்னா அவங்க முஸ்லீம்னு எங்களுக்கு தெரியுது, நீங்களும் ஃபர்தா போட்டு வந்தீங்கன்னா ஓ பாயி அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிடுவோம்ல அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் அவங்க கேட்குறாங்க. முதல்ல இந்த ஃபர்தாவுடைய சட்டம் என்னன்னு முதல்ல விளங்கிக்கணும். இஸ்லாம் வந்து இந்த ஃபர்தாவை போட சொல்கிறது என்றால் அதுக்குண்டான காரணம் என்ன, ஏன் சொல்கிறது அப்படிங்கிறத சொல்லிக்கணும். ஏற்கனவே முந்தைய சகோதரி கேட்ட கேள்விக்கும் ஓரளவுக்கு பதிலும் இதே கேள்விக்கு பதிலும் சொல்லி இருக்கிறேன். அதாவதுங்க, இஸ்லாம் சொல்லக்கூடிய ஃபர்தா முறை என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணு வந்து முன்கை முகத்தை தவிர தலையில இருந்து பாதங்கள் வரையும் மறைக்கணும், அவங்களுடைய அவயங்களை மறைத்து கொள்ள வேண்டும் இப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. இந்த கருப்பு அங்கியத்தான் போடணும்னு இஸ்லாம் எங்கேயுமே சொல்லலை. ஆடையை வைத்து மறைங்க அப்படித்தான் இஸ்லாம் சொல்லுது, அவயங்களையும் மறைங்க அப்படித்தான் இஸ்லாம் சொல்லுது. கருப்பு அங்கியை போடணும் அப்படின்னு அதை போட்டுத்தான் மறைக்கணும் அப்படின்னா இஸ்லாம் எங்கேயுமே சொல்லலை. இதை முதல்ல சகோதரவங்க விளங்கிக்கணும். அதே நேரத்தில் ஏன் கருப்பு அங்கி போடுறாங்க பெண்கள் அப்படின்னா, அது இலகுவாக இருக்குது, அதுக்கு தான் போடுறாங்க. இப்போ இந்த அங்கியை போட்டுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், எங்கனாலும் சாதாரணமாக போகலாம், சாதாரணமாக வரலாம். ஆடை விலகுதல், அதனால் என்னுடைய அந்த உடல் பாகம் வெளியில் தெரியுதுங்கிற பஞ்சாயத்தே வராது. ஒரு பெண்ணு பைக்கில் போகிறாங்க, பைக்கில் போகும்போது இந்த ஃபர்தா போட்டு போகிறான்னு வைங்களேன், அது கோட்டு மாதிரி என்ன காற்று அடித்தாலும் சரி அவங்களுடைய அவயங்கள் வெளியில் தெரியாது, அப்படியே சேஃப்டியாக இருக்கும். இல்லை நீங்கள் ஃபர்தா இல்லாமல் வேறு ஆடைகள் போட்டிங்கன்னு வைங்களேன், காற்றுல போகும்போது சேலை பறக்கும், சுடிதார் பறக்கும், அவயங்கள் வெளியில் தெரியும். அதெல்லாம் நம்ம கண்கூடாக அதனுடைய சங்கடங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த வசதிக்காக வேண்டித்தான் அந்த பெண்கள் வந்து அவயங்களை மறைக்கணும், அது வசதியாக இருக்குது என்பதற்குத்தான் இந்த ஃபர்தா என்று அந்த அங்கியை போடுறாங்களே தவிர இதைத்தான் போடணும் அப்படிங்கிறது இஸ்லாத்தினுடைய சட்டம் அல்ல. இஸ்லாத்தினுடைய சட்டம் என்னன்னா மறைக்கணும், அவ்வளோதான். சேலையை கொண்டு மறைங்க, அல்லது வந்து சுடிதாரை கொண்டு மறைங்க, அல்லது வேற ஏதாவது ஆடை இருக்கா அந்த ஆடையை கொண்டு மறைங்க, உடலை மறைக்கணும், அவ்வளோதானே சொல்லுதே தவிர கருப்பு அங்கியை கொண்டு தான் மறைக்கணும்னு இல்லை. கருப்பு அங்கி போடுவதற்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு கேட்டால் அது வசதியாக இருக்கிறது, இதுதான். அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னா, முஸ்லீம்கள் தான் இந்த கருப்பு அங்கியை போடுறாங்க. முஸ்லீம் அல்லாதவர்கள் கருப்பு இல்லாத வேற கலர்ல அங்கி போட்டு அலைதாங்க. நீங்க பாருங்க, நைட்டி என்ன நைட்டி நீங்க எடுத்துக்கிடுங்களேன், எந்த வீட்டில் எந்த பெண்கள் நைட்டி இப்போ போடலை? எல்லாருமே நைட்டி, எல்லா பெண்களும் நைட்டி போடுறாங்க. 99% ஏறத்தாழ இந்த ஃபர்தா தான். எதுல அதுல விதிவிலக்கு இருக்கும்? தலையும் மறைக்க மாட்டோம். அதுலேயும் முக்கா கையெல்லாம் இப்போ வந்துருச்சு. எதுல? இந்த நைட்டியில் முக்கா கை அளவுக்குலாம் வந்துருச்சு. வேற என்ன இருக்குது அதுல? தலையை கழுத்தை இதை மறைக்கிறது இல்லை. இதை தாண்டி அந்த நைட்டியும் பாருங்க, இவங்க போடக்கூடிய ஃபர்தாவை நீங்க பாருங்க. ஃபர்தாவுடைய கழுத்தை எடுத்துட்டீங்கன்னா நைட்டி தான். நைட்டி எடுத்துங்க மாட்டினீங்கன்னா இதுதான். நீங்க கலர் கலராக போடுறீங்க, இவங்க ஒரு கலர்ல போடுறாங்க. இதுதான் வித்தியாசம். வேற என்ன வித்தியாசம்? வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அப்ப இது ரெண்டுமே ஒன்றா தான் இருக்கிறது. அடுத்து வந்து ஐயா அவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அப்ப நீங்களும் போட்டுக்கிட வேண்டியதானே, எப்படி போடுறது? ஐயா அவங்களுக்கு வேண்டி வருத்தப்பட்டு கூடாது. இப்போ நம்ம வீட்டில் வந்து பெண்கள் எல்லாம் நைட்டி போடுறாங்க, ஆம்பளை நம்மளும் போடுவோமா? என்னப்பா பொம்பளை ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கிறிய அப்படின்னு கேட்போம். ஏன் பெண்கள் போடுவதை நம்ம ஆதரிக்கிறோம், அதே நைட்டியை நம்ம போட மாட்டோம். ஏன் போட மாட்டோம்? அது பெண்களுக்கு தேவையான ஆடை, ஆண்களுக்கு அந்த ஆடை தேவையில்லை, அதனால போடுறதில்லை. இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெண்கள் கூடுதலான அவயங்களை மறைக்க வேண்டிய சூழல் அவங்களுக்கு இருக்குது. அவங்க உடம்பே கவர்ச்சியாக உடம்பு, அப்ப அதனால கூடுதலாக மறைக்க வேண்டிய நிலை இருக்கிறது. அதனால அவங்களுக்கு நைட்டி தேவைப்படுது, கூடுதலான ஆடை தேவைப்படுது. நமக்கு கீழாடை மட்டும் இருந்துக்கிட்டு பேசாம படுத்துருவோமே, ரோட்டில் அங்கே போவோம் இங்கே போவோமே, யாருனாலும் போயிட்டு வந்துருவோமே, ஒரு பிரச்சனையும் இல்லையே. ஆனால் பெண்கள் அப்படி போக முடியுமா? ஒழுங்காக ஆடை போட்டு போகும்போதே போக முடியலை. ஒழுங்கான ஆடையை ஒரு பெண்ணை அணிஞ்சிட்டு போனாலேயே அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அறகுறை ஆடையோடு மேலாடை இல்லாமல் அவங்க போனால் என்ன பாடுபடும், உலகம் எப்படி பார்க்கும், அது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்போ கூடுதலான ஆடை பெண்களுக்கு தேவைப்படுகிறது, ஆண்களுக்கு நம்ம அந்த அளவுக்கு ஆடை தேவைப்படலை. அதனால தான் நம்ம குறைந்த ஆடைகளை அணிகிறோம். அவங்க வந்து கூடுதலான ஆடைகளை அணிவதற்கு இதுதான் காரணம். அதனால அவங்க போடக்கூடிய ஃபர்தாக்களை ஆண்கள் போடணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது வந்து இந்த ஃபர்தா என்பது இஸ்லாத்தினுடைய அடையாளமும் கிடையாது. நம்ம தான் அதை வழங்கி இருக்கிறோம். முஸ்லீம் பெண்கள் ஃபர்தா போடுவாங்க, கருப்பு வாங்கி போட்டால் அது முஸ்லீம் பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் அது வழங்கி வச்சிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அப்படி கிடையாது. நீங்கள் மேலை நாடுகள்ல நீங்கள் பாருங்க, கிறிஸ்தவர்கள் இதை போடுறாங்க, பிற மதத்தவர்கள் இதே ஆடையை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள்லாம் வேற நாடுகளுக்கெல்லாம் போகும்போது முஸ்லீம் பெண்ணு தான் அப்படின்னு நாங்கள் நினைச்சாச்சுன்னா பார்த்தாச்சுன்னா அவங்க முஸ்லீம் பெண்ணே கிடையாது. அவங்களுக்கு அந்த ஆடை பிடித்திருக்கிறது, அந்த ஆடையை போட்டு போறாங்க.
என்ன நம்ம ஊர்ல நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் முஸ்லீம்களை இதை கூடுதலாக போடுறதுனால அது முஸ்லீம் ஆடை என்று நாம வழங்கி வச்சிருக்கிறோம். ஆனால் அது முஸ்லீம் ஆடை மட்டும் கிடையாது, எல்லா மக்களும் அந்த ஆடையை பயன்படுத்தத்தான் செய்கிறாங்க. மேலை நாடுகளில் வெளிநாடுகளில் அதை பயன்படுத்துகிறாங்க. நம்ம நாடுகளில் முஸ்லீம்கள் மட்டும் பயன்படுத்துறதுனால அது இஸ்லாத்தினுடைய ஆடை என்பதாக நாம நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலே அது இஸ்லாத்தினுடைய ஆடை மட்டும் இல்லை, அது வந்து எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, முகத்தை முன்கையை தவிர ஒரு பெண்ணு வந்து அவங்களுடைய அவயங்களை மறைக்கணும். எந்த ட்ரெஸ், எந்த கலரு, எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்க வந்து அவயங்களை மறைக்கணும். இப்படித்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. கூடுதல் பாதுகாப்புக்காக, லேசுக்காக அதை பயன்படுத்துவது ரொம்ப வசதியாக இருக்குது என்பதற்காக வேண்டி இந்த கருப்பு அங்கி அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க.
الله أكبر، الله أكبر.